வணக்கம் நண்பர்களே. நடிகர் சூரி அவர் ஹீரோவாக நடித்து இப்போது மாமன் என்ற திரைப்படம் வெளியாகி இருக்கிறது. இந்த திரைப்படம் வெளியாகிறத ஒட்டி அவருடைய ரசிகர்கள் சில பேர் என்ன பண்ணியிருக்கிறாங்க, கோவிலில் போயிட்டு மண் சோறு சாப்பிட்டு பிரார்த்தனை பண்ணியிருக்கிறாங்க. அதாவது இந்த படம் நல்லா வெற்றிகரமாக ஓடணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக வந்து நேர்த்தி கடன் மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. வழக்கமாக ஒரு திரைப்படம் வெளியானால் அந்த கட் அவுட்டு வச்சு அதுக்கு பால் ஊற்றுறது, ஒரு ஆட்டம் போடுறது, அப்படி இப்படிலாம் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இன்னும் சில பேர் வந்துட்டு அந்த நடிகர் மாதிரியே வந்துட்டு ஹேர் ஸ்டைல்லாம் பண்ணிட்டு வருவாங்க. சிலர் மொட்டை அடித்து பார்த்துருக்கோம். அந்த மாதிரியான கூத்துக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த திரைப்படத்தை வெற்றிகரமாக ஓட வைக்கிறதுக்கு பயன்படும் என்பதால் வந்துட்டு எந்த ஹீரோவும் வந்து இதை வந்து பெருசாக கண்டிச்சிக்கவே மாட்டாங்க. கட் அவுட் மேலே ஏறி பால் ஊற்றுறன்ட்டு விழுந்து அடிபட்டு ஆஸ்பத்திரி போனவங்க, இறந்தவர்கள் இப்படிலாம் கூட இருக்கிறாங்க. ஆனால் அதை வந்து எப்பயுமே வந்துட்டு பெரிய நடிகர்கள் வந்துட்டு பெருசாக கண்டிக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த மாதிரியான ரசிகர்கள் தான் வந்து இவங்களுக்கு வந்துட்டு பண வசூலுக்கு தேவையானவர்கள். அதனால் அவங்கள வந்துட்டு அப்படியே அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இதிலிருந்து நடிகர் சூரி மாறுபட்டிருக்கிறார் என்பது தான் இன்றைய செய்தி. என்ன பார்த்தோன்னா, அங்கே மண்சோறு சாப்பிட்ட ரசிகர்களை பற்றி சூரிகிட்ட கேட்கவும் அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி தம்பிகள் சில பேர் வந்து என்னோடய படம் ஓடணுங்கிறக்கா மண்சோறு சாப்பிட்டதை கேள்விப்பட்டேன். அந்த தம்பிகளை நினச்சி நான் ரொம்ப வருத்தப்படுறேன். இது வந்து முட்டாள்தனமான செயல். ஒரு திரைப்படம் ஓடுறதுங்கிறது வந்து அந்த திரைப்படம் நல்லா இருந்தால் ஓடப்போகுது, சரியில்லாட்டா ஓடாமல் இருக்க போகுது. அதுக்காக இந்த மாதிரி மண் சோறு சாப்பிட்றது இந்த மாதிரியான முட்டாள்தனத்தை வந்து என்னால் ஆதரிக்க முடியாது. இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்ட்டுருக்காரு. இங்கே தான் வந்துட்டு சூரி வந்துட்டு ஒரு சமூக பொறுப்புணர்வுள்ள ஒரு ஹீரோவாக, ஒரு ரியல் ஹீரோவாக தெரிய வருகிறார். ஏன்டா ஒரு ஹீரோங்கிறது வந்து படத்தில் வந்து ஹீரோயிசம் காட்டுறது, அதில் போய் பஞ்ச் டயலாக் பேசுறது அதெல்லாம் உண்டு. ஆனால் ரியல் லைஃப்பில் வர்றப்பே வந்துட்டு அந்த படத்தில் நடித்ததுக்கும் அந்த சொந்த வாழ்க்கைக்குமான அந்த வித்தியாசம் இல்லாமல் வாழ்கிறதுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ தான் வந்து அந்த ஹீரோ வந்துட்டு அங்கே திரைப்படத்தில் பேசுகிற பேச்சுக்களும் வந்துட்டு ரசிகர்களுக்கு வந்துட்டு ஒரு உற்சாகம் ஊட்டுவதாக, ரைட்டு நம்ம ஹீரோ வந்து அங்கேயும் அப்படி பேசுகிறாரு, ரியல் லைஃப்லேயும் அப்படி இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறது தான் அவர். நம்ம வந்துட்டு அதுக்காக நம்ம படத்தில் நடிக்கிற வரைக்கும் வந்துட்டு ஒரு மாதிரி ஹீரோயிசம் பண்ணிவிட்டு அடுத்து நான் அரசியலுக்கு வந்தால் மட்டும்தான் வந்து உண்மையிலேயே சமூக பொறுப்புணர்வாக ஆவேசமாக பேசுவேன், படத்தில் நடிக்கிற வரைக்கும் வந்துட்டு சும்மா அப்படியே ரசிகர்கள் பண்ணுறதெல்லாம் வந்து நான் வந்து கண்டுக்காமல் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது வந்து ஒரு ஹீரோயிசம் கிடையாது. அந்த விதத்தில் நடிகர் சூரிக்கு நம்முடைய சல்யூட். நன்றி.